நேயருக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் Black and White தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாடு விஜய் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறார் அக்டோபர் 27 அப்படின்னு. ஆனால் இதில் அக்டோபர் 27ஆம் தேதின்னு அவர் குறிப்பிட்டிருக்கிறதுல அனுமதி கொடுக்கறதுல ஒரு சிக்கல் எழும் அப்படின்ற மாதிரி பத்திரிகைகளில் செய்தியெல்லாம் வந்திருக்குது. ஏற்கனவே செப்டம்பர் 23 அது அனுமதிக்கான கேள்விகள் கொடுத்தாங்க, மாநாடு நடத்துறதுல தடைகள் ஏற்படுத்துகிறாங்கன்ற மாதிரியெல்லாம் விமர்சனங்கள் ஊடகங்களில் வந்துச்சு. அவங்க அதிகாரப்பூர்வமாக விஜய் தரப்புலேருந்து எதுவும் சொல்லலை. இந்த நிலையில் அதிகாரப்பூர்வமாக இவர் வந்து அறிக்கையாக வெளியிட்டிருக்கிறாரு. இந்த அக்டோபர் 27 சிக்கல் நிலவுறதுக்கான காரணம் என்னவா இருக்கும், அனுமதி கொடுக்கறதுல கிடைக்குமா கிடைக்காதான்ற விஷயங்கள் என்னென்னா, அக்டோபர் 31ஆம் தேதி தீபாவளி. வெளியூருக்கு செல்லக்கூடிய எல்லாரும், தென் மாவட்டங்களில் இருப்பவங்க எல்லாருமே, சென்னையில் இருக்கக்கூடியவங்க, படிக்கிறவங்க, வேலை பார்ப்பவர்கள் எல்லாரும் இப்போ ஒட்டுமொத்தமாக தீபாவளிக்கு பண்டிகையை கொண்டாட செல்லுனாக்க சாலைகளில் போக்குவரத்து நெரிசல்ன்றது அந்த 2-3 நாட்கள் கடுமையாகவே இருக்கும். இதை ஒரு காரணமாக சொல்கிறாங்களே, அப்படி மாநாடு நடக்கிறதுல இந்த முறையும் இழுபறி இருக்குமா?
நடிகர் விஜய் கட்சியினுடைய மாநாடு, தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாடு செப்டம்பர் 23ஆம் தேதி நடக்காது என்று அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்த சேனல் நம்ம சேனல் தான், Black and White Tamil தான். ஏன்னா அதற்கான பணிகள் தொடங்கவில்லை என்பது நமக்கு தெரிந்து ஒவ்வொரு முறையும் தெரிந்து கொண்டு தான் பேசினோம். ஆனால் இந்த முறை வந்து அக்டோபர் 27 அறிவித்திருக்கிறார். அதில் வந்து இந்த மாநாட்டுக்கு அனுமதி வழங்குவதில் சிக்கல் என்று தினத்தந்தி பத்திரிகையில் வெளிவந்திருக்கிறது. அப்புறம் வந்து தீபாவளி வந்து 31, மக்கள்லாம் வந்து அந்த சாலையில் போகும்போது என்ஹெச்சில் நெரிசல் ஏற்படும். எனக்கு தெரிந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் 27 ஞாயிற்றுக்கிழமை, தீபாவளி வந்து அக்டோபர் 31 வியாழக்கிழமை. நீங்கள் ஒருவேளை ஊருக்கு போகிற மக்கள் வெள்ளி சனிக்கிழமைனா 25, 26 போயிடுவாங்க. ஞாயிற்றுக்கிழமை பயணம் செய்ய மாட்டார்கள். ஒரு ஊருக்கு போகிற முன்னாடி போயிடுவாங்க, ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா திங்கள், செவ்வாய், புதன் இருக்குது. ஏன்னா தீபாவளிக்கு முதல் 3 நாட்கள் வந்து வேலை நாட்களாக இருக்கும். 29, 30 தான் நெரிசலாக இருக்கும். எனக்கு தெரிந்து தீபாவளிக்கு முன்பாக ஞாயிற்றுக்கிழமை பயணம் செல்லும் நெரிசல் அதெல்லாம் வாய்ப்பில்லை. கண்டிப்பாக இந்த முறை போலீசார் தடை விதிக்க மாட்டார்கள். அனுமதி கொடுக்க மறுப்பதும் வாய்ப்பில்லை. ஏனென்றால் திமுக தடை செய்கிறது என்று இன்னொரு முறை வந்தால் அது பெரிய சிக்கலாகத்தான் போகும். இன்னும் சொல்ல போனால் விஜய் வந்து பெரியாருடைய சிலைக்கு மாலை அணிவித்து விட்டார், பெரியார் திடலுக்கு போய் வந்து விட்டார். திராவிட கழக தலைவர் வீரமணி சும்மா இருப்பாரா? திமுக அழுத்தம் கொடுப்பார். அவர் நம்ம பையங்க, நம்ம கொள்கையை ஆதரிக்கிறாருங்க, அவருக்கு என்ன வேணா செஞ்சு கொடுங்கன்னு சொல்லுவார். அந்த இடத்தில் கி வீரமணி இருக்கிறார். அப்படி இருக்கும்போது இந்த மாநாட்டுக்கு நிச்சயமாக திமுகவின் பரிபூர்ண ஆசி இருக்கும் என்று நம்புகிறேன். ஒன்று. ரெண்டாவது, அந்த அந்த தினத்தில் என்ன பிரச்சனை என்பதை நான் சொல்லணும். அக்டோபர் 27ஆம் தேதி மருதுபாண்டியர்களுக்கு குரு பூஜை விழா நடக்கிறது. அது அரசுடைய உள்ளூர் விடுமுறை விடப்பட்டு அரசு நிகழ்வாக நடத்தப்படுகிறது. அந்த தேதியில் வைப்பதால் அந்த மாவட்டத்தில் இருக்கிற விஜய் ரசிகர்கள் தான் வர முடியாமல் இருக்கலாம் ஒருவேளை அவங்களுக்கு. இரண்டாவது, அக்டோபர் 27ஆம் தேதி என்பது அக்டோபர் 16ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 31ஆம் தேதி வரை அந்த காலகட்டத்தில் நீங்கள் விழுப்புரம் மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா கடலூரில் அந்த தினங்களில் பெரும்பான்மையான நாட்கள் மழை பெய்திருக்கிறது. ஒரு 10 வருட ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த தேதியில் மழை பெய்திருக்கிறது. மழை ஒரு காரணமாக இருக்கலாம், அல்லது இந்த மருதுபாண்டியர் நிகழ்வுக்கு அந்த மாவட்டத்தில் இருக்கிற வராமல் இருக்கலாம். இதை ரெண்டை தவிர மாநாட்டுக்கு வேறு சிக்கல் வர வாய்ப்பில்லை. ஒருவேளை விஜய் வந்து அதை கொஞ்சம் யோசித்து அந்த மேடையிலேயே மருது சகோதரர்களுக்கு ஒரு படங்கள் வைத்து பூ போட்டு அஞ்சலி செலுத்தினால் அது இன்னும் அவருக்கு பெயர் தான் கிடைக்கும். ஸோ எனக்கு தெரிந்து தமிழக அரசு அந்த விஜய் மாநாட்டுக்கு தடை விதிப்பார்கள், சிக்கல் கொடுப்பார்கள் என்ற அந்த செய்தியை நம்ப முடியாது.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய துணை பொதுச் செயலாளர் aadhav arjun ஒரு வார பத்திரிகைக்கு பேட்டி அளித்திருக்கிறார். அந்த பேட்டியில் அவர் சொல்லும்போது, திமுகவில் ஆட்சியில் பங்கு அப்படின்னு கேட்கறது வந்து 40 ஆண்டு காலம் thirumavalavan அரசியல் இருக்கிறாரு. அதனால் 4 ஆண்டுகள் சினிமாவிலிருந்து வந்தவருக்கு துணை முதலமைச்சர் ஆகும்போது 40 ஆண்டுகளுக்கு இருந்தவருக்கு துணை முதலமைச்சர் ஆகக்கூடாதா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாரு. திமுக ரொம்ப சூடுபடுத்தக்கூடிய ஒரு விதமான அந்த கேள்வியோ அந்த பதிலும் இருக்கிறது. எப்படி thirumavalavan தெரிஞ்சு இந்த பேட்டி வருதா, thirumavalavan கவனத்தில் இல்லாமல் இது மாதிரி நடக்குதா?
40 ஆண்டு காலமாக அரசியலில் இருக்கிறார் thirumavalavan. இன்னும் வந்து 40 ஆண்டு காலம் அவர் இருக்க வேண்டும். இருந்தது பழைய கணக்கு விட்டுருங்க, புதிய கணக்கு. ஆனால் aadhav arjun எப்போது அரசியலுக்கு வந்தார்? அவர் மீண்டும் ஒரு சிக்கல் வந்தால் அரசியல் நீடிப்பாரா?
இல்லை, aadhav arjun எங்கிருந்து வந்தார் அப்படின்றது
இல்லை, நானாக கேட்குறேன். அவருக்கு ஒரு நெருக்கடி வந்தால் அவர் திரும்ப விட்டு பிஸ்னஸ்க்கு போயிடுவார், இல்லை விளையாட்டு வீரர் என்ற அடிப்படையில் வேற எங்கேயா போயிடுவார். அரசியல் இருப்பாரா? இங்கே thirumavalavan தான் சிக்கல். அதாவது கடந்த 2 வார இதழ்களுக்கு பேட்டி, ஒன்று குமுத ரிப்போர்ட்டருக்கு பேட்டி கொடுக்குறார். திமுகவில் பயின்றேன், விசிகாவில் இடம் பிடித்தேன், அங்கே அரசியல் கற்றுக்கிட்டேன், இங்கே வந்து சேர்ந்துக்கிட்டேங்கிறார். அந்த குமுத ரிப்போர்ட்டர் கொடுத்த பேட்டியில் பெரிய கான்ட்ராவர்சி இல்லை. ஆனால் ஜூனியருடன் கொடுத்த பேட்டியில் பயங்கரமான கான்ட்ராவர்சி.
இல்லை, திமுகவில் பயின்றுன்றது வந்து அவர் தேர்தல் வியூ அந்த இதில் இருந்தாரா, இல்லை திமுக கட்சியிலேயே செயல்பட்டாரா?
இல்லை, திமுகவுக்காக தேர்தல் வியூகத்தில் அவர் ஒரு பார்ட் இருந்தார். மொத்தமே பிரசாந்த் கிஷோர் இருந்தார், சுனில் இருந்தார். ஆனால் அந்த 2 பேர் இருந்த இடத்தில் இவர் இல்லை. சில விஷயங்களுக்காக அவர் பயன்படுத்தப்பட்டது உண்மை. அதற்காக வந்து திமுகவுக்காகவே இவர் திமுக வியூகப்பாளராக இருந்தாரா? இல்லை, 4 பேரில் இவர் ஒருத்தர். ஆனால் இவருக்கு மேலே தலைமை தாங்குகிற இடத்தில் இன்னும் வேற சிலர் இருந்தார்கள். ஒன்று, அவர் என்ன பேட்டி கொடுக்குறாரு ஜூனியர் இதில், சினிமாவிலிருந்து வந்தவர்களே ஆகும்போது திருமா ஏன் துணை முதல்வர் ஆகக்கூடாதுன்னு கேட்குறார். இது நீங்கள் இப்போ திமுகவுடன் கூட்டணியில் இணக்கமாக நல்ல முறையில் போய் கொண்டிருக்கிற இந்த கட்சியை இப்படி பேட்டி கொடுத்து சிக்கலில் ஆழ்த்துவது எதற்காக? என்னுடைய கேள்வி அதுதான். நீங்கள் கூட்டணி மாறுவதற்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, நீங்கள் அதிமுக பக்கம் போகலாம், ஏதோ ஒரு பக்கம் போக, தப்பு கிடையாது. ஆனால் இப்போ நடந்து முடிந்த மக்களவை தேர்தலில் நான் சில வார்த்தைகளை பதிவு பண்ணோம். அங்கே thirumavalavan பிரச்சாரம் பண்ண போகிறார் ஸ்டாலின். என்ன சொல்கிறாரு? சிறுத்தையை வெற்றி பெற செய்ய வைக்க 2 சிங்கங்களை இறக்குகிறேன் அப்படின்னு எம்ஆர் கவியும் இன்னொரு அமைச்சர் CV Ganesan சுட்டி காட்டுறார். அதாவது 2 அமைச்சர்கள் 2 சிங்கங்கள் என்று சொல்லி சொல்றார், சிறுத்தையை வெற்றி பெற செய்வதற்காக 2 சிங்கங்களை இறக்குகிறேன்னு. ஒன்று. இரண்டாவது, நீங்கள் தனி சின்னத்தில் இருக்கட்டும் இல்லை உதயசூரியன் சின்னத்தில் இருக்கட்டும், 2 MP 4 MLA இதெல்லாம் திமுக கொடுக்கிறது. சரி, 40 ஆண்டு காலமாக அரசியல் இருக்கிற திருமாவளவனுக்கு என்ன மாதிரி இருந்தால் அதிகாரத்தை பிடிக்கலாம், பதவியை பிடிக்கலாம் என்று நன்கு தெரியும். ஆனால் இந்த ஆண்டு துவக்கத்தில் கட்சியில் சேர்ந்தவர் 2024 பிப்ரவரியில் கட்சிக்கு வரார். சரி, இருந்துட்டு போங்க. நீங்கள் திமுகவில் இருக்கும்போது, அந்த திமுக குடும்பத்தில் நெருக்கமாக இருக்கும்போது கூடைப்பந்து வீரர், தமிழ்நாடு ஒலிம்பிக் சங்க பொதுச் செயலாளர் வரீங்க, எல்லாம் ரைட்டு. ஆனால் நீங்கள் திமுக கூட்டணி இருந்து கொண்டு எப்படி கல்லெறிகிறீர்கள் என்றால் இணக்கமாக இருந்து கொண்டே கல்லெறிகிறீர்கள். அவர் குமுதரி போட்டிருக்க பேட்டியில் சொல்கிறாரு, ஸ்டாலினே எனக்கு பதவி, ஏதோ எம்எல்ஏ பதவி வேணுமா எம்பி பதவி வேணுமான்னு கேட்டார், நான் வேண்டான்னு சொல்லிட்டேன்றார்.
இது aadhav arjun சொல்கிறார்.
Aadhav Arjun சொல்கிறார், என்ன கேட்டார் வேண்டான்ட்டார். சரி, நீங்கள் திமுகவிலே எம்எல்ஏ எம்பி பதவி கிடைப்பதாக இருந்தால் ஏன் vck வரீங்க? அங்கே உங்களுக்கு மறுக்கப்பட்டது, நிரந்தரமாக அந்த இடம் கிடைக்காது என்பதால் தான் நீங்கள் விசிகால வரீங்க. விசிகால வந்து பொது தொகுதி கேட்க வச்சிங்க திருமா மூலியமா, பொது தொகுதி உங்களுக்கு கொடுக்கல. அதன் பிறகு நீங்கள் வந்து திமுகவை கடுமையாக எதிர்க்க ஆரம்பிக்கிறீர்கள். அதன் வெளிப்பாடு தான் நீங்கள் தான் ஐடிவிங்க பார்க்குறீங்க, கூட்டணி ஆட்சி கோஷத்தை போடுறீங்க, டெலீட் பண்ணுறீங்க. இதெல்லாம் வந்து திருமாவளவனுக்கு தெரிய வேண்டும். இப்போ என்ன பிரச்சனைனா, அவர் இந்த பதிலில் சொல்கிறாரு, தமிழ்நாட்டில் துணை முதலமைச்சர் பதவி விசிகாவுக்கு கொடுக்க வேண்டும் என்கிறீர்களா? இது கேள்வி. அடுத்து சொல்றார், 4 ஆண்டுகளுக்கு முன்பே சினிமா துறையிலிருந்து அரசியலுக்கு வந்தவர்களே துணை முதல்வர் ஆகும்போது 40 ஆண்டு கால அரசியல் அனுபவம் கொண்ட எங்கள் தலைவரை துணை முதல்வராக்க விரும்புவதில் தவறில்லை என்றார். நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், மற்ற விஷயங்களுக்கு அப்புறம். சினிமா என்ன பாவப்பட்ட தொழிலா? சினிமாவிலேருந்து அரசியலுக்கு வரக்கூடாதா? இல்லை சினிமாவிலேருந்து அதிகாரத்துக்கு வராதவர்கள் யாராவது இருக்காங்களா? எம்ஜிஆர் யார்? கலைஞர் யார்? அண்ணா யார்?
ஜெயலலிதா யார்? இப்போ உதயநிதி வந்து 4 வருஷத்துக்கு முன்னாடி சினிமா நடிச்சிட்டு இருந்தார், இப்போ வந்து துணை முதல்வராக போகிறார். சரி, அது பாவப்பட்ட தொழிலாக இருந்தால் அன்பு தோழி என்ற படத்தில் thirumavalavan ஏன் நடித்தார்? அரசியல் வந்து ஒரு தூய்மையான தொழில், சினிமா ஒரு பாவப்பட்ட தொழில். அந்த தொழிலுக்கு போகக்கூடாது என்றால் ஏன் திரும்ப அங்கே போய் நடித்தார் அன்பு தோழின்ற படத்தில்? அப்போது நீங்கள் முதல்ல விமர்சிக்கிற நோக்கமே தப்பு. thirumavalavan சினிமா நடித்து பல பேருக்கு மறந்துருக்கலாம், பத்திரிகையாளர்களுக்கு மறந்துருக்குமா? இல்லை அவர் கட்சி சார்ந்த தொண்டர்களுக்கு மறக்குமா? ஒன்று. ரெண்டாவது, இப்போ நீங்கள் தான் வந்து thirumavalavan உக்கு அடுத்தபடியாக ஒரு பிரபலமான நபராக அந்த கட்சியில் விளங்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்கள். விரும்புங்க, உங்ககிட்ட பணம் இருக்குது, பேட்டி கொடுங்க. ஆனால் என்ன சொல்கிறீங்கன்னா, ரெண்டு பேட்டி சொல்கிறார். துணை முதலமைச்சர் பதவி கூட்டணி கட்சி தலைவரான பவன் கல்யாணுக்கு சந்திரபாபு வழங்கியதான் அது அரசியல் முதிர்ச்சி, அதுவே உண்மையான ஜனநாயகம். அப்போ என்ன அர்த்தம்?
இங்கே அரசியல் முதிர்ச்சியும் இல்லை, ஜனநாயகமும் இல்லை.
இந்த வார்த்தை நீங்கள் இப்போ நடந்து முடிந்த மக்களவை தேர்தல் நடந்த கூட்டணியில் சட்டமன்ற தேர்தல் நடக்கிறது, அதில் கொடுக்குறாங்க. 2021 ஏன் கொடுக்கல? கூட்டணி முதிர்ச்சி இல்லை, ஜனநாயகம் குத்தி காட்டுறீங்க. ஒன்று. அதன் பிறகு இன்னொன்று சொல்கிறாரு, 1999 பாஜக கூட்டணியில் இருந்த கலைஞர் 2004 பிறகு காங்கிரசுடன் கூட்டணி வைத்து தேர்தல் நூலுக்கும் கட்சி வளர்ச்சி சார்ந்த நோக்கம் என்றால் அதிகாரத்தில் பங்கு கேட்பது விசிக வளர்ச்சிக்காகத்தானே. ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்கல என்று சொல்வது மாமன்னன் படத்தில் வடிவேலு கதாபாத்திரத்தை நாற்காலியில் உட்கார சொல்லக்கூடாது என்ற சொல்பவர்களின் மனநிலைங்கிறார். இது எத்தனை பெரிய அட்டாக். முதல்ல சினிமாவில் நடிக்கிறவர் துணை முதலமைச்சர் ஆகக்கூடாதுன்னு சொல்கிறார். அப்புறம் மாமன்னன் படத்தை வம்புக்கு இழுக்கிறார். வடிவேலு வந்து ஒரு அரசியல்வாதி உக்கார சொன்னால் உக்கார மாட்டார், அது ரொம்ப நாள் பழக்கங்கிறாரு. சரி, அந்த மாமன்னன் படத்தில் வடிவேலுடைய மகனாக நடித்து நீங்கள் வந்து உக்காருங்கப்பா அப்படின்னு வடிவேலு பார்த்து சொல்கிற வசனம் யார் வசனம்? உதயநிதி வசனம். தன்னுடைய அப்பாவை நீ அந்த சீட்டில் உட்காரு, தலித்து ஒடுக்கப்பட்ட இந்த ஜாதியில் பிறந்த ஒரு மகனாக அவர் அப்பா கட்டளை, நீ உக்காருப்பா, என்னப்பா இப்படி சொல்கிறாருன்னு. அப்போது நீங்கள் திரும்ப திரும்ப உதயநிதி குத்தி காட்டுகிறது. இவர் எம்பி சீட்டு திமுகவில் கிடைக்க வேண்டியதை தடுத்தவர் உதயநிதி, வேற ஒன்றுமே கிடையாது. இவர் எம்பி சீட்டு கிடைக்காம போனதற்கு காரணம் வேறு யாரும் இல்லை, உதயநிதி. ஏன்னா அவரே பேட்டியில் சொல்லிட்டார், சினிமாவிலிருந்து அரசியலுக்கு ஒரு தப்புங்கிறார். மாமன்னன் படத்தில் உட்கார சொல்லக்கூட மனமில்லாதவர்கள் மனநிலைங்கிறார். அப்போது நீங்கள் திரும்ப திரும்ப என்ன சொல்றீங்க? உங்களுடைய நோக்கம் என்ன?
அதை விட இந்த பேட்டியில் இன்னொரு அம்சம் என்ன இருக்குன்னா, 2021 அதிமுக 60 இடங்களுக்கு மேலே எம்எல்ஏ ஆகுது. அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் உள்ள ஓட்டு வித்தியாசம் என்பது வந்து 33% திமுக, 30% அதிமுகன்றார். அந்த 3% யாரால் வந்தது அப்படின்றதையும் சொல்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, வெற்றி வாய்ப்புக்கே விசிகா தான் காரணம்.
ஆமாம், நாங்கள் தான் காரணங்கிறாரு.
ஆமா,
அந்த காரணத்தை வைத்துக்கொண்டு தான் அவர் பேசுகிறார். நான் என்ன சொல்கிறேன், எது ஒன்றா இருக்கட்டும், அதாவது நீங்கள் ரெண்டு விஷயத்தை பார்க்கணும். தி.மு.க கூட்டணியில் விசிக இணக்கமாக இருக்கிறது. ஒருவேளை உங்களுக்கு கூட்டணி ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்ற அடிப்படையில் நீங்கள் அதிமுக பக்கம் போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நான் இப்படி கேட்குறேன், தப்பி தவறி பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக இணைந்து விட்டது, நீங்கள் அங்கே போய் இருக்க முடியுமா? உங்களுக்கு முன்பாகவே கூட்டணி என்ற அடிப்படையில் முதலாக சென்றக்கூடிய கட்சி பாமகன்னு வச்சுங்க. அதிமுக பாமக சென்று விட்டால் நீங்கள் திமுக இருக்க வேண்டிய நிலை வந்தால், நான் யூகத்தில் சொல்றேன், thirumavalavan விசிகாவை பெயர்த்து கொண்டும் போகலாம். Aadhav Arjun பேச்சை கேட்டுக் கொண்டிருந்தால் கண்டிப்பாக வெளியேறத்தான் போகிறார். ஒன்று. ரெண்டாவது, பாட்டாளி மக்கள் கட்சி அங்கே வந்துவிட்டு நீங்கள் இங்கே தங்கியிருந்து உங்களுக்கு எம்எல்ஏ சீட்டுக்கு ஒரு இடம் கொடுத்தால் உதயநிதி உங்களை ஜெயிக்க வைப்பாரா? ஜெயிக்க வைப்பார் உதயநிதி? இந்த பேட்டி வந்து மனசில் வச்சுப்பாரா, வைக்க மாட்டாரா? எதுக்கு இப்படி ஒரு பேட்டி? நீங்கள் கூட்டணியிலிருந்து வெளியேறுகிற வரை நீங்கள் ரொம்ப உஷாராக டீல் பண்ணணும். தி.மு.க இப்போ ஏதாவது பேசுதா? மது ஒழிப்பு மாநாடு, இந்த கூட்டணி ஆட்சியில் பங்கு என்னென்னவோ சொல்கிறீங்க. எங்கேயாவது RS Bharathi emotion ஆகிறாரா? துரைமுருகன் எமோஷன் ஆகிறாரா? இந்த ரெண்டு பார்ட்டிங்களும் எவ்வளோ எமோஷனல் ஆகும் இந்த மாதிரி வார்த்தைகளுக்கு? அமைதியாக இருக்கிறாங்க. ஏன்? நீங்கள் இப்போ இந்த கூட்டணி கட்சியில் இன்னொரு குழப்பம் இருக்குது. தி.மு.க நினைப்பது என்ன? நம்ம கூட்டணியில் நம்மளை யாரும் வெளியே தள்ளக்கூடாது, ஆனால் நாம் வந்து அமைதியாக இருப்போம், அவங்களாம் போனால் போட்டோம். அது அதனுடைய டோனில் தான் அமைச்சர் உதயநிதி தேர்தலுக்கு பிறகு ஒரு மீட்டிங் போடுறார், விருந்து வைக்கிறார். நம்முடன் சில பேர் இருப்பார்கள், இல்லாமலும் போகலாம்னு சொல்கிறார். நேராக தான் திருச்சியில் சொல்கிறார், இந்த கூட்டணி சில பேர் வரலாம், சில பேர் போகலாங்கிறார். அப்போது விடுதலை சிறுத்தையுடைய அண்டர் கரண்ட்டு அரசியலில் இருக்காங்க, அவங்களுக்கு தெரியாதா? இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், ரெண்டு விஷயம் நான் சொல்லணும். என்ன பண்ணுறாரு aadhav arjun? திருமாவளவனோடு நெருக்கமாக இருக்கிற முக்கியமான நபர்களை கட் செய்கிறார். இப்போ யாரெல்லாம் திருமாவளவனுக்கு அருகில் இருந்து ஆலோசனை சொல்கிறார்களோ அல்லது thirumavalavan அவர்கள் சொல்வதை கேட்கிறார் என்கிற அவங்கள கட் பண்ணுறாங்க. அதில் முக்கியமான ஒரு நபரை, திருமாவளவனுக்கு அடுத்த இடத்தில் இருக்கிற ஒரு நபரை யூடியூபுக்கு நீங்கள் பேட்டி கொடுக்காதீங்கன்னு தகவல் போகுது. கொதி நிலையில் இருக்கிறார். நான் பெயரை சொல்ல விரும்பல, நண்பர் தான். கொதி நிலையில் இருக்கிறார். விடுதலை சிறுத்தை கட்சியில் பல இடங்களில் டிவி விவாதங்களில் கலந்து கொள்கிறார், பல யூடியூப்பில் பேட்டி கொடுப்பவர் அவர். அவரை கூப்பிட்டு நீங்கள் டிவியில் பேசுங்க, யூடியூப்பில் பேசாதீங்கன்னா என்ன அர்த்தம்? அந்த உத்தரவு எங்கிருந்து போகிறது? இப்படி ஒவ்வொரு நபராக துண்டிக்கிற இடத்தில் aadhav arjun இருப்பதாக அவர்கள் சொல்கிறார்கள், வேற யாரும் சொல்லலை. அப்போது இதில் என்ன ஒருத்தர் அவர் போடுறாருன்னா, எனது தலைவருடைய வழிகாட்டுதல் படி 2026 சட்டப்பேரவை தேர்தல் வரை யூடியூப் போன்ற ஊடகங்களில் மட்டும் நேர்காணல் தருவதை தவிர்க்க முடிவெடுத்துள்ளேன் அப்படின்னு சொல்கிறார். இது என்ன மாதிரியான ஒரு நோக்கம்? நான் பெயர் சொல்லக்கூட அவர் போட்டு பதிவு தான் படிக்கிறேன், அது நல்லா இருக்காது. அப்போது ஒரு கட்சியில் ஒரு மூத்த உறுப்பினர் நீங்கள் யூடியூப் பேட்டி கொடுக்காதீங்கன்னு எழுச்சி தலைவர் சொல்கிறாருன்னா அதை அவர் வெளிப்படையாக சொல்கிறார், அது சொல்லாமலே இருக்கலாமே. thirumavalavanுக்கு அரசியல் தான் இலக்கு. ஆனால் இப்போது உங்கள் கட்சிக்கு தேர்தல் வியூக வகுப்பாளராக வந்து கட்சியோட துணை பொதுச் செயலாளர் இருக்கிற aadhav arjun திடீரென்று நெருக்கடி வந்தால் தொழில் கூட போயிடுவார். அவர் தொழில் ஏகப்பட்ட தொழில் செய்கிறார். ஆனால் உங்களுக்கு அப்படி அல்ல. ஆனால் நீங்கள் வந்து உங்கள் கட்சிகளில் முக்கியமான தொண்டர்கள் தகிக்கிறார்கள், இந்த கட்சியில் குழப்பம் ஏற்படுத்த துடிக்கிறார். இந்த கட்சியை வந்து ஒரு பொது தலைவராக thirumavalavanை கொண்டு வருவது நல்லதுதான். ஆனால் நீங்கள் இவர் சொல்கிறபடி thirumavalavan கேட்டுக்கொண்டிருந்தால் கட்சியில் முக்கியமான அடுத்த கட்ட ஒரு முக்கியமான எம்எல்ஏ எப்படி இருந்தாலும் வெளியேறுவார்ன்றாங்க இவரோட நெருக்கடியால். எப்படி ஒரு முக்கியமான ஒரு நபரை யூடியூப்ல பேச விடாமல் தடுத்தாரோ அதே மாதிரி அடுத்த ஒரு எம்எல்ஏக்கு நெருக்கடி, ஒரு எம்பிக்கு நெருக்கடி. நிச்சயமாக விசிகா 2026 எங்கே வேணா இருக்கலாம். ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக உண்மையிலே பாடுபடுகிற தலைவர் திருமா. அந்த வகையில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஆனால் நீங்கள் எந்த திசையை நோக்கி பயணிக்கிறீர்கள் அது ரொம்ப ஜாகிரதையாக வைக்க வேண்டியது. உங்களுடைய இடத்தை யாரும் அடைந்து விட முடியாது. மிக மிக ஒரு உயர்ந்த இடத்தை நோக்கி நீங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் உங்களுடைய பயணத்தில் மிகப்பெரிய சறுக்களை சந்திப்பதற்கான ஒரு குழியை ஒருத்தர் தோண்டுகிறார். உஷாரா இருங்க.
நன்றிங்க சார்.
நன்றி.